திருச்சிற்றம்பலம். அன்பு நலம் சார்ந்த அடியார் பெருமக்களின் பொன்னார் திருவடிகளை மனம் மெய் மொழிகளால் பணிந்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணி குழு, நாமக்கல் மாவட்டம். நமது அடுத்த உழவார திருப்பணி வருகின்ற 9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்திலிருந்து பவானி செல்லும் சாலையில் தனவாசி என்ற கிராமத்தில் அமைந்துள்ள கோடிலிங்கம் சிவாலயம் என்ற இடத்தில் நமது உழவார திருப்பணி நடைபெற திருவருள் கூட்டி வைத்துள்ளது. இந்த உழவார திருப்பணியில் அனைத்து அடியார் பெருமக்களும் கலந்து கொண்டு இறைவனின் பெரும் கருணை பெற்று பேரானந்த வாழ்வு வாழ அழைத்து மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு. இதுவரை இந்த ஆலயத்தில் 4.50 லட்சம் சிவலிங்கங்கள் இங்கே அமையப்பெற்றுள்ளது. இந்த சிவாலயத்தின் சிறப்பு 1 கோடி சிவலிங்கம் அமைப்பது என்று இந்த ஆலய நிர்வாகி லிங்கேஸ்வரன் ஐயா முடிவு செய்துள்ளார்கள். ஒரே கல்லில் 1 லட்சம் சிவலிங்கமும் இங்கே உள்ளது. 10,008 சகசரலிங்கமும் உள்ளது. 1008 சிவலிங்கமும் இங்கே அமையப்பெற்றுள்ளது. நீங்களே இந்த காணொளியில் காண்பீர்கள் எவ்வளவு சிவலிங்கங்கள் இங்கே அமையப்பெற்றுள்ளது என்று. இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொள்ளும் அடியார்கள் அனைவரும் மதிய உணவு இடைவேளைக்கு பிறகு ஒருவொருவரும் சிவலிங்கத்திற்கு வர்ணம் பூசும் பணியை செய்ய காத்திருக்கிறோம். இறைவன் அப்பேற்பட்ட புண்ணியமான காரியத்தை, புண்ணியமான பணியை நமக்கு வழங்கியிருக்கிறார். இந்த பேரானந்த அருள் கிடைக்கப்பெற்ற இந்த உழவார திருப்பணியில் இந்த காணொளியை பார்த்தவுடன் அனைத்து அடியார் பெருமக்களும் கட்டாயமாக உங்கள் பெயர்களை முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும். முன்பதிவு செய்து கொண்டால்தான் வாகன வசதி செய்வதற்கு ஏதுவாக இருக்கும். கண்டிப்பாக இத்தனை சிவலிங்கங்களை, நமது அப்பாவை இத்தனை சிவலிங்கங்களையும் ஒரே இடத்தில் காண்பதற்கும் அவரை வழிபாடு செய்வதற்கும் தொட்டு தொண்டு செய்வதற்கும் இறைவன் நமக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியம் வழங்கியிருக்கிறார். காணொளியில் பாருங்கள் எத்தனை சிவலிங்கம் இங்கே அமைய பெற்றுள்ளது என்று.
இங்கே நாகபஞ்சமி சிவலிங்கம் அமைய பெற்றுள்ளது. அந்த சிவலிங்கத்தை ஒரு முறை சுற்றி வந்தால் 21 தலைமுறையில் நாம் செய்த பாவங்கள் விலகி புண்ணியம் 21 தலைமுறைக்கு வந்து சேரும் என்று ஐயா லிங்கேஸ்வரன் ஐயா அவர்கள் தெரிவித்தார்கள். கட்டாயம் வாய்ப்பு இருக்கக்கூடிய அடியார்கள் இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொண்டு தாங்களும் தாங்கள் குடும்பத்தோடு கலந்து கொண்டு சிவபுண்ணியம் பெற்று உய்ய வேண்டுமாய் உங்கள் பொன்னார் திருவடிகளை மனம் மெய் மொழிகளால் பணிந்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். 9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை இந்த உழவார திருப்பணி பெருமானின் கருணையோடு துவங்குகிறோம். அம்மா உணவகம் பூங்கா சாலை அருகில் வாகனம் நிறுத்தப்பட்டு அதிகாலை 4 மணி முதல் 4:30 மணிக்குள் அடியார்களை ஏற்றிக்கொண்டு வாகனம் புறப்படும். கட்டாயம் இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொள்ளும் அடியார்கள் வாகன கட்டணமாக நிர்ணயம் செய்துள்ள ரூபாய் 250 ரூபாய் செலுத்தி அனைவரும் இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொண்டு 1 கோடி சிவலிங்கம் அமையப்பெறும் இடத்தை நம்மளும் நமது அடியார்களும் அத்தனை சிவலிங்கத்துக்கும் வர்ணம் பூசி கொடுப்பதாய் நமது திருச்சிற்றம்பல அடியார்கள் வாக்கு கொடுத்துள்ளார்கள். கண்டிப்பாக அனைத்து அடியார்களும் தங்கள் கைகளால் சிவலிங்கத்தை தொட்டு பூஜை செய்கிறோம். இன்று அவருக்கு வர்ணம் பூசும் வாய்ப்பு இறைவன் நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். இந்த மாபெரும் வாய்ப்பினை பயன்படுத்தி இந்த உழவார திருப்பணியை நிறைவாக செய்து கொடுத்து வரும் மகா சிவராத்திரிக்கு இந்த இடம் 50,000 முதல் 1 லட்சம் அடியார்கள் வரை இங்கு வந்து கலந்து கொள்கிறார்கள். அதற்கு நாம் செய்து கொடுக்கும் இந்த உழவார திருப்பணி மிகவும் பாக்கியமாக இருக்கும். இறைவன் நமக்கு அந்த பாக்கியத்தை அருளி இருக்கிறார். இங்கே பாருங்கள், எங்கு பார்த்தாலும் சிவலிங்கங்களாகவே இறைவன் நமக்கு காட்சி அளிக்கிறார். கட்டாயம் அனைத்து அடியார்களும் இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொள்ள வேண்டுமாய் உங்கள் பொன்னார் திருவடிகளை மனம் மெய்மொழிகளால் பணிந்து வணங்குகின்றோம். போற்றுவோம் நமச்சிவாய.